Hi friends, welcome to Soundharya Sowmiyam. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அல்டிமேட்டான ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் நம்ம பார்க்குறோம், பார்த்துட்ருக்கீங்க. இது யாருக்குமே பிடிக்காதுன்னே சொல்ல மாட்டேங்க. எல்லாருக்குமே பார்க்கும்போதே நாவில் எச்சி ஊறுதா? ஒரு வாழைக்காய் இருந்தாக்க இந்த மாதிரி சூப்பராக நீங்களும் செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து சாதத்துக்கும் சரி, நம்ம சாயந்தரத்தில் டீ குடிக்கும்போது சாப்பிட்றதுக்கும் சரி, எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும். இந்த சிப்ஸ் வந்து வாழைக்காயில் செஞ்சது தாங்க. ஒரு வாழைக்காய் இருந்தாக்க நல்லா சூப்பரான ஒரு சிப்ஸு செஞ்சிடலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி நான் ஒரு மூணு வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். நல்லா பருத்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பிஞ்சாக இருந்ததுனாக்கா கொஞ்சம் சிப்ஸு வந்து கொஞ்சம் கரு கசப்பு தன்மையாக இருக்கும், கொஞ்சம் சிப்ஸு நல்லா இருக்காது. அதனால் வந்து இந்த மாதிரி பருத்த வாழைக்காயெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு மூணு வாழைக்காய் எடுத்து கழுவிட்டு அதை நம்ம வந்து இப்போ தோலை ரிமூவ் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கத்தியால் நம்ம நாலா பக்கமே இந்த மாதிரி கீறல் போட்டுக்கிட்டு, கீறல் போட்ட பின்னாடி அதை ஓப்பன் பண்ணோன்னா அது உள்ளே இருக்க சதை பகுதி மட்டும் தனியாக வந்துடும். மேலே இருக்க தோல் பகுதி நம்மளுக்கு வேஸ்டேஜில் போயிடும். அது வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது, அதை வேஸ்ட்டில் போட்டுருங்க. இந்த மாதிரி நாலு பக்கமும் கீறல் போட்டுக்கோங்க. நல்லா பருத்து இருந்ததுன்னா நல்லா சதை பகுதியை மட்டும் தனியாக வரும். தோல் பகுதி நல்லா தடிமனாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்துடும். இப்போ எனக்கு கைகளில் நெகை இல்லாதனால கொஞ்சம் கஷ்டமாக எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எடுக்கும்போது நீங்கள் கீறல் போட்டு அந்த கீறல் போட்ட பகுதியை கரெக்டாக பிச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இப்போ எல்லா வாழைக்காய்களையுமே இதே மாதிரி போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் உங்களுக்கு சதை பகுதி மட்டும் வெள்ளையாக கிடைக்கும். இதில் தான் நம்ம வந்து இப்போ சிப்ஸு போட போகிறோம். இந்த சிப்ஸு போடுறதுக்கு நம்ம கத்திகளால் வந்து நல்லா ஸ்லைஸாக வெட்ட தெரிஞ்சவங்க வெட்டிக்கலாம். இல்லை வெட்ட தெரியாதுன்றவங்க இந்த மாதிரி ஸ்லைஸ் போடுறதுல, அதாவது கிரேட்டரில் வச்சு இந்த மாதிரி துருவ போகிறேன். எனக்கு வந்து ஸ்லைஸாக கெட் கட் பண்ண வராது, அதனால் தடிமனாக வருன்றனால இந்த மாதிரி நான் வந்து துருவிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக அப்படியே துருவுது பாருங்கள், அழகாக ரொம்ப மெலீஸாக துருவுது. இப்படி எல்லாத்தையுமே எல்லா வாழைக்காய்களையுமே துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சில ஸ்நாக்ஸ் கடைங்களெல்லாம் இந்த மாதிரி துருவம் நேரடியாக வந்து எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கிறதுனால அவங்க எண்ணெயை காய வச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே அப்படியே ஊற்றி சீவி விடுவாங்க வாழைக்காய்களை. அது வந்து தனித்தனியாக நல்லா சூப்பராக போய் விழுகும். நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காதனால நம்ம சும்மா சாப்பிட்றதுக்கு செய்ய போகிறோம், கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக செய்ய போகிறோன்றனால இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம எண்ணெயை காய வச்சு போட்டு எடுத்துக்கலாம். நம்ம சாப்பிட்றதுனால அது ஒன்றும் இது இல்லை, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் தான் அந்த இதை ட்ரை பண்ணணும். இப்போ எண்ணெய் நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்ச பின்னாடி தான் அதை போடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க அந்த வாழைக்காய் சிப்ஸுகளை எடுத்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக போட்டு விடுங்க. இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா, நம்ம இப்படி நம்ம ஸ்லைஸ் பண்ணுறதுல எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம். அதனால தான் நம்மளுக்கு எண்ணெயிலே வச்சு ஸ்ட்ரைட்டாக அந்த மாதிரி சீவி விடுவாங்க. அதுதான் ஒரு மைனஸ். இப்போது நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இல்லாதனால நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். பரவாயில்ல. இப்போ வந்து நல்லா வேகுது பாருங்கள். எண்ணெய் சலசலப்பு நல்லா இருக்குது பாருங்கள். இது சட்டுன்னு வெந்துடும். நீங்கள் வந்து பார்த்துட்டு உடனே எடுத்துடணும். இப்போ நானே வந்து சட்டுன்னு விட்டுருவேன், கொஞ்சம் கருகலாகி போச்சு. அதனால் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சோடனே அந்த சலசலப்பு அடங்கினோடனே வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த இதுலேயே நம்ம எடுத்து போடணும். இப்போ லேசாகவே எண்ணெய் வந்து நானே கொஞ்சம் விட்டதுனால லேசாக செவந்துருச்சு. அதனால் நீங்கள் கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து எடுத்துடுங்க. இப்போ வந்து எடுத்தாச்சு. நம்ம அடுத்த ரவுண்டு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம குவான்டிட்டி அதிகமாக பண்ணோன்னாக்கா இந்த எண்ணெயிலே உப்புத்தூளும் மிளகாத்தூளும் போட்டு மஞ்சள் தூளும் போட்டு இதுக்கு கலர் வர்றதுக்காக மஞ்சள் தூளும் காரத்துக்கு காரப்பொடியும் போட்டு எண்ணெயிலே போட்டு எடுக்கலாம். நம்ம ஒரு மூணு சிப்ஸு தான், மூணு வாழைக்காய் தான் பண்ணுறோம். அதனால் குவான்டிட்டி கம்மின்றனால இந்த மெத்தடில் செஞ்சு உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், நான் அடுத்ததில் நல்லா செவ நல்லா செவக்கிறதுக்கு முன்னாடியே அழகாக எடுத்துட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்கள் சிப்ஸு. மழை இப்போ வேறு மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் இந்த மாதிரி சிப்ஸ் செஞ்சாக்க யார் வேணான்னு சொல்லுவாங்க, எந்த குழந்தை வேணான்னு சொல்லுவாங்க. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும் இந்த சிப்ஸு. எல்லாருக்குமே இந்த சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும், யாருமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து இந்த சிப்ஸுக்கு தேவையான உப்பு காரப்பொடி போட்டு நம்ம குலுக்கி எடுத்து வச்சு ஒரு ஏர் டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம சூடாக ச காப்பி குடிக்கும்போது நல்லா சூப்பராக இதை எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை சாதத்துக்கு தயிர் சாதம், லம் லெமன் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், எல்லா விதமான சாதத்துக்கும் நம்ம இது சைடிஷாகவும் தொட்டு சாப்பிட்டுக்கக்கூடிய இந்த சிப்ஸு தான். இந்த வாழைக்காயில் செய்யக்கூடிய இந்த சிப்ஸை நீங்களும் இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்லேயும் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி இருந்துன்ட்டு. நம்ம வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி எல்லாருக்கும் சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.